வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவுடன். பிந்திய தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதாவது டோவிங் மாஃபியா, இழுவை ட்ரக்குகளை ஆபரேட் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு டீம். இது ஒரு மிகப்பெரிய குற்ற சம்பவங்களினுடைய ஒரு ஆர்கனைஸ் நெட்வொர்க்காக இருந்திருக்கின்றது. தி யூனியன் என்று பெயரிடப்பட்டிருக்கின்ற குற்ற அமைப்பைச் சேர்ந்த இருபது பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான விரிவான விவரங்களை தி ஸ்டார் இணையதளம் வெளியிட்டிருந்த நிலையிலே அதனுடைய தரவுகளை அடிப்படையாக கொண்டு நம்முடைய நேயர்களுக்காக அதை நாங்கள் தமிழிலே தர இருக்கின்றோம். கனடாவின் டொரண்டோ நகரிலே வாகனங்களை இழுத்துச் செல்லும் டோவிங் தொழிலில் வன்முறை மற்றும் கட்ட பஞ்சாயத்துகள் மூலம் ஆதிக்கம் செலுத்த முயன்ற தி யூனியன் என்ற குற்ற அமைப்பைச் சேர்ந்த இருபது பேரை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். இவர்கள் மீது கொலை முயற்சி சதி உட்பட நூற்றி பதினோரு குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. டொரண்டோ போலீசார் யோர்க் மற்றும் டர்ஹாம் பிராந்திய போலீசாருடன் இணைந்து புரொஜெக்ட் ஜாங்கி என்கின்ற பெயரிலே பல மாதங்களாக ஒரு இரகசிய விசாரணை செய்யப்பட்டிருக்கின்றது. டோவிங் தொழில் தொடர்பான வன்முறைகள் அதிகரித்ததை தொடர்ந்து கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இந்த விசாரணை தொடங்கப்பட்டது. விசாரணையின் முடிவில், அதாவது ஜூன் மாதம் பதினோராம் தேதியன்று ஜிடிஏ முழுவதும் பதினான்கு இடங்களில் அதிரடி சோதனை நடத்தப்பட்டு ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டனர். இந்த நடவடிக்கைகளின் மூலம் மொத்தமாக இதுவரை இருபது பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் மீது கொலை சதி மற்றும் கடுமையான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கின்றது. கைது செய்யப்பட்ட பத்து நபர்கள் மீது கொலை சதி செய்ததாக ஐம்பத்தி இரண்டு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கின்றது. மேலும் இந்த அமைப்பில் இருந்து இரண்டு துப்பாக்கிகள் மற்றும் கவசங்கள் பொருத்தப்பட்ட மூன்று கேடிலாக் கார்கள், அதாவது அமர்பிளேடட் கேடிலாக் கார்கள் உட்பட நான்கு வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றது. போலீசாரினுடைய தகவல்களின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மட்டும் டொரண்டோவில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் பதிமூன்று சதவிகிதம் இழுவை தொழில் தகராறுடன் தொடர்புடையவை. இந்த ஆண்டில் இது பதினைந்து சதவிகிதமாக அதிகரித்திருக்கின்றது. தி யூனியன் எனப்படுகின்ற இந்த அமைப்பு குறிப்பாக டொரண்டோவின் கிழக்கு பகுதி டர்ஹாம், ஜாக் பகுதிகளிலே வன்முறை செயல்களில் ஈடுபட்டு வந்ததாக போலீசார் நம்புகின்றனர். இந்த கைதுகளின் மூலம் பெரிய அளவிலான வன்முறை சம்பவங்கள் தடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் உயர் அதிகாரி ஜோ மேத்யூஸ் தெரிவித்திருக்கின்றார். கைது செய்யப்பட்டவர்கள் இந்த அமைப்பின் உயர்மட்டத்தில் இருந்து வன்முறை செயல்களை திட்டமிட்டு ஆட்களை வாடகைக்கு அமர்த்தியவர்கள் என்று அவர் குறிப்பிட்டார். குறிப்பாக சில வீடியோ ஆதாரங்களும் வெளியாகி இருக்கின்றது. அதாவது போட்டி நிறுவனங்களை அச்சுறுத்தும் வகையிலே இந்த கும்பல் மேற்கொண்ட சில தீவைப்பு சம்பவங்களின் வீடியோ காட்சிகளையும் போலீசார் வெளியிட்டிருக்கிறார்கள். ஒரு வீடியோவிலே ஒருவர் மொலட்டோவ் காக்டெயில் ஒன்றை பற்ற வைத்து எதிரி நிறுவனத்தின் மீது வீசுவதும், மற்றொரு வீடியோவிலே மூன்று பேர் விட்பியில் இருக்கின்ற ஒரு டோவிங் நிறுவன வளாகத்திலே வாகனங்களுக்கு தீ வைப்பதும் பதிவாகி இருக்கின்றது. இந்த கைதிகள் நகரிலே நிலவுகின்ற வன்முறையை கட்டுப்படுத்துவதற்கு நிச்சயம் உதவும் என்று போலீசார் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். நன்றி.